எப்படி ஆட்சிக்கு வர வேண்டும் என்று பல பேர் கனவு காணுகிறார்கள்.
தம்பி யார் சொல்றா தெரியுதா?
பார்த்தா தெளிவா சொல்றாரு, டிஎம்கே தான்.
கிழிக்க வேண்டிய எடப்பாடி பழனிசாமியை சொல்றாரா.
என்னங்க சொல்றீங்க?
அவரை பொறுத்த வரைக்கும் அவர் தான் முதல் எதிரி.
ஆ.
அதனாலதான் கனவு காண்டு கொண்டிருக்கார்கள்னு பேர் சொல்லாம அப்படி சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ஓ,
புரியுதா? இப்ப அவரோட ரெண்டாவது எதிரி யார் வரப்போறாங்கன்னு சொல்லு.
யாரு?
வேற யார்? நம்ம புஜி தான்
ஜியா?
வருவார் பாரு.
நாளை தமிழ்நாட்டை ஆளப்போவது புரட்சி
என்ன
புரட்சி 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 தளபதி தான்.
தளபதி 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 கரெக்ட் தான்.
தப்பிச்சிட்டாரு.
ஒரு ஆண்டுக்கு 500 கோடி ரூபாய் வருவாய்.
500 கோடியா? இன்கம் டேக்ஸ் ஆபீசர், இடி, சிபிஐ எல்லாரும் வாங்க, இங்க பாருங்க. 500 கோடி சம்பாதிக்கிறாரம்மா. அப்படின்னா 214 கோடி வரி மட்டுமே கட்டியிருக்கணும். வரி கட்டியிருக்காரான்னு செக் பண்ணுங்க, இல்லைன்னா ரைடை விடுங்க. எப்படி கோத்து விட்டேன் பாரு.
ஆ,
உங்களை பொறுத்தவரையிலும் எதிர்காலம் பிரகாசம் உள்ள எதிர்காலமாக மாறப்போகிறது. எல்லோரும் சொன்னார்கள், எவ்வளவு வெற்றி பெறப் போகிறான் என்று சொன்னார்கள்.
இவர் என்ன சொந்த கட்சி மாதிரியே பேசுறாரா? வருவார்கள், போவார்கள், பண்ணுவீர்கள் அப்படின்னு ஏதோ மாற்று கட்சியில இருந்து வந்து வாழ்த்துறை வாசிக்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு.
ம் ம்
அதனால அங்கேருந்து தான் வந்தாரு, இன்னும் ஏத்துக்கல போல.
ம்.
234 அவர் ஆறை விரல் காட்டுகிறாரோ அவர் தான் தமிழ்நாட்டில் சட்டமன்ற உறுப்பினர் என்ற வரலாற்றை படைக்கின்ற அளவிற்கு நீங்கள் வாருங்கள், வெற்றியை தேடி தாருங்கள் என்று அழைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சரி போகுமா? போலாம்.
இருப்பா, டிடிஆருக்கு ஒரு வீடியோ போட்டு விடுவோம்.
என்ன ஆர்எஸ்எஸ் பின்புலத்துல இருந்து வந்தவங்களுக்குலாம் வீடியோ போட முடியாது, அதெல்லாம் முடியாது.
அதை அவர்.
வாங்க போலாம். ம் ம்.
ம்.